அல்லாஹ்க்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்தோம். அபூ தாலிபை விட அல்லாஹ், நபியை வளர்த்தவனை விட அல்லாஹ் என்னையும் உங்களையும் நேசிக்கிறான். நபியை வளர்த்த ஆளாக்கின அபூ தாலிப், அவரோட அல்லாஹ் இறக்கப்படல. நாங்க இஸ்லாத்துக்காக ஒன்றுமே செய்யல. இஸ்லாத்துக்காக என்ன செஞ்சோம்? நாங்க பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்றோம். நம்முடைய மார்க்கம், நம்முடைய தொழுகை, நம்முடைய குடும்பம், நம்முடைய தொழில், இப்படியே நம்முடைய வாழ்க்கை கழியுது. நம்மளோட அல்லாஹ் இறக்கப்பட்டிருக்கானே சகோதரர்களே, இதை விட பெரிய பாக்கியம் உலகத்தில் என்ன வேணும்? இந்த இஸ்லாத்தை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? இந்த கலிமாவோட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? ஒன்றும் தேவையில்லை இந்த உலகத்துல. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் அவனுக்கு கலிமாவுடைய பாக்கியத்தை மாத்திரம், இஸ்லாத்துல புறக்க வச்சதுக்கு மாத்திரம் அவன் மௌத்து வரைக்கும் சுஜூது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியாது. அவ்வளவு பெரிய பாக்கியம், அவ்வளவு பெரிய பாக்கியம். இத விளங்கல்லையே முஸ்லிம்கள். பாரு பாரு, என்னோட படிச்சான் என்னோட படிச்சான், நான் இன்னும் புஷ் பைக்கெல்லாம் போறேன், அவன் பாரு பென்ஸ் கார்ல போறான். பாரு பாரு, என்னோட தான் சவுதியில இருந்தான், டொய்லெட் கழுவினா அக்கரைப்பத்துல நாலு கடை வாங்கிட்டான் டவுன்ல. அவனை பார்த்து எரியுற, அவனை பார்த்து பொறாம. அல்லாஹ் சொல்றான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷதஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. உலக வாழ்க்கையை பங்கு வைக்கிறது நான். இவர் மௌலவி ஆகணும், இவர் முஃப்தி ஆகணும், அவர் ஆலிம் ஆகணும், இவர் டாக்டர் ஆகணும், இவர் இன்ஜினியர் ஆகணும், இவர் எம்ப்ளாயரா இருக்கணும், இவர் எம்ப்ளாயியா இருக்கணும், இவர் நர்ஸா இருக்கணும், அவர் யூரோலஜிஸ்டா இருக்கணும், இவர் வைராலஜிஸ்டா இருக்கணும், அவர் டெர்மடாலஜிஸ்டா இருக்கணும். இது நாம் பங்கு வச்சது. பொறக்க போக்கல யாரும் பட்டத்தோட வரல, பொறக்க போக்கல யாரும் பதவியோட வரல, பொறக்க போக்கல யாரும் முஃப்தியா வரல. அல்லாஹ் சொல்றான், நாம் பங்கு வச்சதுடா இதெல்லாம், நாம் போட்ட பிச்சை இதெல்லாம். இத பார்த்து நீ ஏன் பொறாமப்படுறாய்? அல்லாஹ் கேட்கிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக். இத பார்த்து ஏன் பொறாமப்படுற? உன்னை முஸ்லிமா படைச்சிருக்கிறேன், அல்லாஹ்க்கு நன்றி செலுத்து நீ. முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விளங்காததுதான் ஆகப்பெரிய நஷ்டம். முஸ்லிம்கள் கலிமாவை விளங்காததுதான் ஆகப்பெரிய நஷ்டம். முஸ்லிம்கள் கலிமான பெருமதி விளங்காததுதான் ஆகப்பெரிய கை சேதம் சகோதரர்களே.